ஓபிஎஸ் தான் ஒருங்கிணைப்பாளர், வெளியான புதிய தகவல். நண்பர்களை, இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள். அதிமுகவிலே ஒரு காலத்தில் மிகவும் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தவர் ஓபிஎஸ். தற்போது அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டதுக்கு அப்புறம் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதிமுக நல்லவர்கள் கையில் தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வழியிலே முயற்சி செய்து பார்த்தார். இருந்த போதிலுமே நீதிமன்றங்களுடைய தீர்ப்பும் தேர்தல் ஆணையத்துடைய தீர்ப்புமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களுக்கு சற்று தோல்வியாகத்தான் அமைந்திருந்தது. ஏன் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களுடைய வழக்குகள் புறம் கிட்டத்தட்ட 10-13 வழக்குகள் பக்கம் தொடுத்து இப்போ 4-5 வழக்குகள் மட்டும்தான் நிலுவையிலே போய்கிட்டு இருக்கிறது. மற்ற தீர்ப்புகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடைக்காலமாக தான், அதாவது நிரந்தரம் இல்லாமல் தற்காலிகமாகத்தான் தீர்ப்புகள் என்பது வந்திருக்கிறது. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொன்னாலுமே இப்போ எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றங்களே வந்து நான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி சொன்னதுக்கு தான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வந்தார். அப்போ அந்த இடத்திலே ஓபிஎஸ் உடைய ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு தான் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் நான் 2026 வரைக்கும் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக செயல்படுவேன் அப்படின்னு சொல்லி வழக்குகள் என்பது தொடுத்தார். அந்த வழக்கில் தற்போது விசாரணை என்பது முடிக்கப்பட்டு தற்போது தீர்ப்புகள் கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கிறதாக தகவல் ஒன்று செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் நம்பக்கூடிய கடைசி வழக்கு அது மட்டும்தான். இப்போ நீதிமன்றங்கள் 2026 வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் நமது ஓபிஎஸ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக அவர்கள் உள்ளே செல்வதற்கு மிக எளிமையாக ஒரு வழியாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் தேர்தல் நேரமாகட்டும், எந்த ஒரு முக்கியமான விஷயங்கள் எடுக்குமாகட்டும், நமது ஓபிஎஸ் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் அங்கே அனைத்தும் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்குரிய தீர்ப்புக்காக மட்டும்தான் நமது ஓபிஎஸ் அவர்கள் காத்து கொண்டிருக்கிறாராம். ஆனால் இந்த முறை ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்புகள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா, ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பு வழக்கறிஞர் நேற்று தினம் அதிரடியான ஒரு பதிவை சொல்லியிருக்கிறார். அதிலேயுமே 2026 வரைக்கும் ஒருங்கிணைப்பாளராக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஓபிஎஸ். அப்படிப்பட்ட நபரை தனிப்பட்ட ஒரு நபர் நீக்கியது எந்த ஒரு காலத்திலும் செல்லாது. அதிமுகவில் அதற்குரிய விதிகள் என்பதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியா புதிதாக ஒரு விதியை உருவாக்கி அவர் பின்னால் ஒரு 10-20 நபர்களை சேர்த்து கொண்டு அந்த நபர்களின் மூலமாகத்தான் ஓபிஎஸ் உடைய பதவிகளை பறித்திருக்கிறார் எடப்பாடி. இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அனைத்து வழக்குகளுமே காலாவதி ஆகிவிடும். அதாவது வாபஸ் வாங்கிட்டு அதிமுக ஒன்றிணையக்கூடிய வேலைகள் இறங்கிடுவாங்க. ஆனால் அதிமுக ஒன்றிணைந்தால் ஓபிஎஸ் மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவெடுத்து விடுவாரோ அப்படிங்கிற பயத்தில் எடப்பாடி பழனிசாமி இன்று வரைக்கும் அதிமுக ஒன்றிணையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நமது ஓபிஎஸ் தரப்பு வழக்கறிஞர் அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதான் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முறை ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் என்பது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். பொறுத்து வந்து பார்க்கலாம் அந்த தீர்ப்புடைய வழக்குடைய தீர்ப்பு எப்பொழுது வரும் அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.